Aranthangi taluka Ootrakudi கிராமம். ஓட்டக்குடி கிராமத்தில் நாச்சார் குளம் இங்குரோஸ்மெண்ட்டு தனிநபர் ஆக்கிரமம் பண்ணுறாங்க. இது சம்மந்தமாக அறந்தாங்கி வட்டாட்சியார் அவர்களுக்கு மனு செஞ்சுருக்கோம். இப்போ கோட்டாட்சி தலைவர் ஆர்டிஓக்கு பண்ணியிருக்கோம். டிஎஸ்பிக்கு போலீஸு டிஎஸ்பிக்கு மனு கொடுத்துருக்கோம். பஞ்சாயத்து யூனியனுக்கு கொடுத்துருக்கோம், மனு கொடுத்துருக்கோம். இவங்களெல்லாம் இன்னும் விசாரணை பண்ணி நடவடிக்கை எடுக்கலை. இது மதுரை ஹைகோர்ட்டில் 2009 இந்த குளத்தை ஆக்கிரமம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஸ்டே உத்தரவு இருக்குது. அந்த ஸ்டே உத்தரவு படி நம்ம அதிகாரிகளுக்கெல்லாம் கொடுத்து அதிகாரிகள் மெதன போக்கில் இருக்காங்க. இந்நேரம் வரை எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. குளத்தை கோழி வர இங்குரோஸ்மெண்ட் கட்டி முள்வேலி ஊனி சேஜிப்பி 3 சேஜிப்பி வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை நாங்கள் போய் கேட்டால் தடுத்து நிறுத்த முடியல எங்களால். ஆளுங்கட்சி பணத்தோடு செய்கிறாங்க.
அந்த ஹைகோர்ட்டு ஸ்டே ஆர்டர் உங்கள் கையில் இருக்கா?
இருக்கு, இந்தா இருக்கு.
காட்டுங்க. இது
இந்த இன்னொரு காப்பி இருக்குது, அதையும் இருக்குங்க. ரெண்டாவது காப்பி.
சம்மந்தமாக இவ்வளோ பேருடைய புகார் அளித்து இன்னும் காலதாமதம் தான்.
இன்னமும் இது பண்ணவில்லை, நடவடிக்கை எடுக்கலை.
இப்போ
நானும் நடந்துக்கிட்டு இருக்கேன் ஒரு வாரமாக விடாமல் இதே வேலையாக அதில் படுத்தான் கிடக்கிறேன். யாருமே என்னன்னு கூட கேட்கல.
இது சம்மந்தமாக இப்போ உங்களுடைய அடுத்த கட்ட முடிவு
நடவடிக்கை இனி அடுத்த கட்டம் மறுபடியும் ஹைகோர்ட்டு தான் போகணும். ஹைகோர்ட்டில் போய் மறுபடியும் இந்த மாதிரி நீங்கள் கொடுத்த ஸ்டேயில் அதிகாரி நடவடிக்கை எடுக்கலை, அவங்க பேரில் நீங்கள் கண்டுமுடா போடணும் போட்டு கோர்ட்டு அவமதிப்பு வழக்கு கலெக்டர் மேலே நான் போடணும். போட்டால் தான் நடவடிக்கை எடுப்பாங்க, இல்லைன்னா எடுக்க மாட்டாங்க. அடுத்து மதுரை போகிறான், கலெக்டர் மேலே நான் போடுறதுக்கான ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக கலெக்டர் மேலே நான் போடுவேன். அது மறுபடியும் ஆட்சி வரணும் இந்த மாதிரி ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க, கலெக்டருக்கு பெட்டிஷன் கொடுத்து எடுக்கலை.
மாவட்ட ஆட்சியர் மேலேயே.
அதனால் நான் மறுபடியும் மதுரை ஹைகோர்ட்டுக்கு போய் நான் அவங்க பேரில் இந்த மாதிரி போடுறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ நீங்கள் ஒரு ஆள் மட்டும் தான் இங்கே வந்துருக்கீங்களா? உங்கள் ஊரில் சேர்ந்த
ஊரில் நிறைய வந்திருக்காங்க அக்கா, ஒரு ஆள் மட்டும் கிடையாது. இந்த பாருங்க, சரிதானா? இந்த இருக்கு முன் பக்கத்தில்
நீங்கள் இதனால் அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை, அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
கோரிக்கை.
என்ன அரசுக்கு வைக்கக்கூடிய என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
அதான் அரசு நடவடிக்கை எடுக்கலை, அது மேலே நாங்கள் இந்த மாதிரி கோர்ட்டில் போய் கலெக்டர் மேலே நம்ம வழக்கு தொட போகிறோம் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறேன்.
ஆ.
சரிதானா?